கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோதரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாவது வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். அநேக நேரங்கள்ல நம்ம வடிக்கக்கூடிய கண்ணீர் அதனுடைய வேல்யூ சில பேருக்கு தெரியாது. ஏன் நம்ம கண்ணீர் வடிக்கிறோம், நம்ம இருதயத்தினுடைய பாரம் என்ன அப்படிங்கிறத அநேகரால புரிஞ்சுக்கவே முடியாது. நம்ம கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தா கூட நம்ம கண்ணீரையும் ஒரு பொருட்டாவே மதிக்காத சில மனிதர்கள் நம்மோடு கூட இருக்கலாம். நம்ம மத்தியில நம்ம சரௌண்டிங்ல இருக்கிறது, ஏன் தம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களாவே இருக்கலாமே. நம்ம கண்ணீர் வடிக்கும் போது சிலர் வந்து அந்த கண்ணீரை நம்ம ஏன் கண்ணீர் வடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்கு கூட சில மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட வேதனையான நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல இந்த பக்தன் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும்போது, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நான் வடிக்கிற கண்ணீரை இன்னைக்கு என் கண்ணீரை துடைக்கிறதுக்கோ நான் ஏன் கண்ணீர் வடிக்கிறேன்னு கேட்கறதுக்கு கூட இந்த பூமியில ஆட்கள் இல்லை. ஆனா என் கண்ணீரை கணக்குல வைத்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். இந்த நாளில் அதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என் கண்ணீருக்கு ஒரு வேல்யூவே இல்லை இந்த பூமியில. நான் என்னதான் கண்ணீர் வடிச்சாலும் சரி, என் கண்ணீரை மதிக்க கூடாத மாட்டாத ஜனங்கள் இருக்கிறாங்க. யாருமே பார்க்கலன்னு நினைக்க கதறீங்களா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்க கண்ணீர் அவர் கணக்குல வைத்திருக்கிறாராம், அவர் துருத்தியில வச்சிருக்கிறாராம். யோசிச்சு பாருங்க பாப்போம், நம்ம கண்ணீரை என்னைக்காவது நம்ம துருத்தியில வச்சிருந்திருக்கிறோமா? கண்ணீர் வீணா வழிந்து ஓடும், அதை தொடச்சுக்குவோம், அவ்வளவுதான். ஆனா நம்ம கண்ணீரை என்னைக்காவது நம்ம ஒரு பாட்டில பிடிச்சி வச்சு அதை ஏதாவது நம்ம பண்ணியிருக்கிறோமா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க கண்ணீரை ஆண்டவர் தன்னுடைய துருத்தியில வச்சிருக்கிறார். அவர் அவருடைய கணக்குல போயிட்டே இருக்குதான். இதை கணக்குல வச்சு அவர் என்ன பண்ண போறாருன்னு சில கே நேரங்கள்ல நமக்குள்ள கேள்வி எழும்பும். ஆனா அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கறதுக்காக அந்த கண்ணீர் அவருடைய சமூகத்துல நீங்க வடிக்கும் போது, மனுஷங்க முன்னாடி அந்த கண்ணீர் வடிக்கப்படும் போது அந்த கண்ணீருக்கு வேல்யூவே இருக்குது. ஏன்னா உங்களை அந்த ஜனங்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். உங்க இருதயத்தை பார்க்கும்போது அந்த இருதயத்தின் ஆழத்திலிருந்து வடிக்கிற கண்ணீர், சிலர் உண்டாக்கின காயங்கள், நீங்க போகிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வருத்தங்கள், ஏக்கங்கள், இதெல்லாம் வரும்போது அந்த கண்ணீர் வெளியில வரும்போது அந்த கண்ணீரினுடைய விலை மதிப்பு தெரிந்தவர் நம்முடைய தேவன். அது அவர் சொல்றாரு, உன் கண்ணீர் எவ்வளவு வேல்யூவானது தெரியுமா? அதை என்னுடைய துருத்தியில நான் வச்சிருக்கிறேன், அதை கவுண்ட் பண்ணி அந்த கணக்கு முதற்கொண்டு நான் எடுத்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
என் கண்ணீரை யார் மதிக்கிறான்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோட தான் சொல்லி கொண்டிருக்கிறார். உங்க கண்ணீர் அவ்வளவு வேல்யூவான ஒண்ணு. மனுஷங்களுக்கு அது தெரியல. ஏன்னா நீங்க மனுஷங்களுக்கு முன்னாடி உங்க கண்ணீரை வடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க கண்ணீர் வடிக்கணும்னு தோணுதா? என் சமூகத்துல வந்து அந்த கண்ணீரை வடிங்க. ஏன்னா என் சமூகத்துல வந்து வடிக்கும் போது உங்களுடைய வேல்யூ தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர். ஏன்னா உங்க வேல்யூ மனிதர்களுக்கு தெரியாததுனால நீங்க கண்ணீர் வடிக்கிறத கூட அவங்க ஒரு பெரிய விஷயமா ஏத்துக்கல. நீங்க வேதனைப்படும் போது அந்த வேதனையை அவங்க புரிஞ்சுக்கல. ஆனா ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, உங்க கண்ணீரை என் சமூகத்துக்கு கொண்டு வாங்க, அதை நான் கணக்குல வச்சு அதுக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ நான் அதை கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருக்கிறேன். உங்களுக்கு வேதனையா இருக்குதா, அழணும் போல தோணுதா, தேவ சமூகத்துல போய் அழுங்க. மனுஷங்களுக்கு முன்னாடி மட்டும் என்னைக்குமே அழுதுறாதீங்க. எந்த அளவுக்கு உங்களை அவமானப்படுத்தணுமோ கேவலப்படுத்தணுமோ படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை தானே இன்னைக்கு வரைக்கும் உங்க லைஃப்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதை மட்டும் பண்ணிடவே பண்ணிடு. மனுஷங்களுக்கு முன்னாடி மட்டும் உங்க கண்ணீரை கொண்டே போயிடாதீங்க. அது எப்படிப்பட்ட சூழ்நிலை வேணாலும் வரட்டும், கர்த்தரிடத்துல மாத்திரம் உங்க கண்ணீரை கொண்டு வாங்க. அதுலதான் அவர் கவுண்ட் பண்ணி வைப்பார். அவர் தான் அந்த கண்ணீரை அவருடைய துருத்தியில வைத்திருப்பார். ஏன்னா உங்களோட வேல்யூ தெரிஞ்ச ஒரே ஒருவர் நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன். ஏன்னா அவர் தான் நம்மை உண்டாக்கினவர். அவருக்கு தான் தெரியும் நம்மளோட வேல்யூ என்னன்னு. கூட நிற்கிற ஜனங்களுக்கு, உங்களோட சொந்த பந்தங்களுக்கு, உங்க வீட்டுல இருக்கிற ஜனங்களுக்கு கூட தெரியாது. ஏன்னா உங்களுடைய வேல்யூ என்ன, மனுஷன் முகத்தை தான் பார்க்கறான். ஆனா தேவன் தான் இருதயத்தை பார்க்கிறவர். அந்த இருதயத்தின் ஆழத்திலிருந்து, அந்த இன்னசென்ட்டான அந்த ஒரு இருதயத்தில இருந்து, அந்த குழந்தைத்தனமான ஒரு இருதயத்திலிருந்து வரக்கூடிய கண்ணீர் எவ்வளவு வேல்யூவானதுன்னு ஆண்டவருக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்க சமூகத்துல நீங்க மனுஷங்க கிட்ட வடிக்கிற கண்ணீர் ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவர்கிட்ட சொல்லுங்க. உங்க வேதனையா இருக்கா, சில சூழ்நிலைகளை கடக்கும் போது கண்ணீரா இருக்கா, அதை ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டு போங்க. இந்த இடத்துல பக்தன் சொல்றாரு, ஆண்டவரே அதை உங்க கணக்குல வச்சிருக்கிறீங்க, அதை துருத்தியில புடிச்சு உள்ள வச்சிருக்கிறீங்க. என்னைக்காவது நம்ம கண்ணீரை நம்ம மதிச்சிருக்கிறோமாங்க? ஒரு தேவ மனுஷர் சொன்ன ஒரு வார்த்தை, நம்ம கண்ணீரை முதல்ல நம்மளே மதிக்கிறது கிடையாது. மதிச்சிருந்தா அந்த கண்ணீரை வந்து என்னைக்காவது நம்ம பாட்டில பிடிச்சி வச்சிருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம கண்ணீரை நம்மளே மதிக்கிறது கிடையாது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பிள்ளை கண்ணீர் வெடிக்குது, அந்த கண்ணீரை நான் துருத்தியில வச்சிருப்பேன், அந்த கண்ணீருக்கு நான் கணக்குல வைப்பேன். எவ்வளவுக்கு எவ்வளவு என் பிள்ளை கண்ணீர் வெடிக்குதோ அந்த அளவுக்கு அந்த பிள்ளையை நான் சந்தோஷப்படுத்துவேன். இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்கிற ஒரு காரியம். இன்னைக்கு ஒருவேளை கலங்கி போய் நிக்கிறீங்களா? உங்க போராட்டத்தின் சூழ்நிலை, உங்க வியாதியோ இல்லை உங்க சூழ்நிலை நினைச்சோ நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறப்ப, இந்த கவலைக்கும் இந்த கண்ணீரையும் பார்க்கறதுக்கு கூட, இந்த கவலையும் கண்ணீரையும் கண்டுக்க கூட ஆள் இல்லை. ஆண்டவர் இருக்கிறாருங்க. உங்க கண்ணீரை பார்க்கறதுக்கு தேவன் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. உங்க கண்ணீர் வடிக்கணும்னு தோணுதா, கஷ்டமா இருக்குதா, வேதனையா இருக்குதா, உங்க கண்ணீரை தேவ சமூகத்துல மட்டும் வடிங்க.
எந்த மனுஷனுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்க கண்ணீரை வீணாக்கிறாதீங்க. வீணான காரியங்களுக்காக உங்க கண்ணீரை வச்சிடாதீங்க. ஏன்னா உங்க கண்ணீர் தேவ சமூகத்துல வெளியேற பெற்ற ஒன்று. அதை தேவையில்லாத சில மனுஷங்களுக்கு முன்னாடி வச்சு உங்க வேல்யூவை நீங்களே குறைச்சிக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் கண்ணீர் வடிக்க தோணுதா? சில பாதைகள்ல போகும்போது உங்களுக்கு கண்ணீர் வராம இருக்காது. அந்த கண்ணீர் வருதா, அதை ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டு போங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உங்க வேதனை இருக்கா, கண்ணீர் இருக்கா, அதை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் உங்க கண்ணீரை தொடப்பாரு. அதுக்கு என்ன பலன் கொடுக்கணுமோ, கண்ணீரின் செபத்துக்கு இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப வேல்யூ உண்டு. ஆண்டவருடைய பாதத்துல அதுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய கனமும் பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் அதான் உங்ககிட்ட சொல்றாரு. நீங்க மனுஷங்க முன்னாடி கண்ணீர் வடிச்சு கண்ணீர் வடிச்சு வேதனைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள்ல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க கண்ணீரை தேவ சமூகத்துக்கு கொண்டு போங்க. அவர் அதை அவசட்டை பண்ணவே மாட்டாரு. அதை அவர் இழிவுபடுத்த மாட்டாரு. மனுஷங்க பார்க்குற மாதிரி கேவலமா அந்த கண்ணீரை அவர் பார்க்க மாட்டாருங்க. அவர் அதனுடைய வேல்யூ அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் இருதயத்தை பார்க்கிறவர். உங்க மனசுல இருந்து ஒட்டஞ்சு போய் அந்த வர்ற கண்ணீருக்கு எவ்வளவு வேல்யூங்கிறது நான் ஆராதிக்கிற தேவனுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நான் கண்ணீர் வடிச்சேன்னா அது உங்க சமூகமாக தான் இருக்கும். உங்க சமூகத்துல தான் படிப்பேன். என்னைக்குமே நான் மனுஷனுக்கு முன்னாடி கண்ணீர் வடிக்க மாட்டேங்கிற ஒரு தீர்மானத்தை எடுக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே ஒப்பு கொடுக்குறீங்களா? தகப்பனே, உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே. இந்த இடத்துல உம்முடைய பக்தன் சொல்லுகிறதை போல எங்களுடைய கண்ணீர் ஆண்டவரே உங்க துருத்தியில வச்சிருக்கிறீங்கப்பா. அவைகள் உங்க கணக்கில் இருக்கு ஆண்டவரே. நாங்க இது வரைக்கும் என் மனுஷனுக்கு முன்னாடி கண்ணீர் வடித்து என் கண்ணீருக்கான வேல்யூவே தெரியாத மனிதர்களிடத்துல அந்த கண்ணீரை வடிச்சிட்டு ஆண்டவரே, ஒரு விஷயாய் கர்த்தர் எங்களை மன்னிங்கப்பா. இனிமேல் எங்க கண்ணீரை மனுஷனுக்கு முன்னாடி நாங்க வடிக்க போறதில்லை ஆண்டவரே, உங்க சமூகத்துல வடிக்க போறோம். ஏன்னா உங்களுக்கு தான் அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியும். இருதயத்தை அறிந்து கொண்டவர், என்னை புரிந்து கொண்ட தேவன் நீங்க ஒருவர் மாத்திரமே. அதனால உங்க சமூகத்துல அப்படியே எங்களை ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. இப்போ அவங்க பிள்ளைங்க ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே. அவங்க பிள்ளைகள் வடிச்சிருக்கிற கண்ணீர் ரொம்ப ஏராளம்ப்பா. அதை கணக்குல வைத்து அந்த பிள்ளைகளுக்கு அதற்கு ஏற்றபடி அந்த பிள்ளைகளுக்கு பலனை கொடுத்து அந்த பிள்ளைகளை நீர் மகிழ்விக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடங்கப்பா. எந்த அளவுக்கு போராட்டத்தில் நிற்கிறாங்க, அவங்களுடைய வேதனையை மாற்றி உடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து நீங்க அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க கைகள் அப்படியே ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஆளுகை செய்ய வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.